ஒட்டுமொத்த கிரிக்கெட்டையும் அழிக்கப் போகிறது IPL தொடர். Australia அணியின் முன்னாள் வீரர் இயான் செப்பல் கூறியுள்ள எச்சரிக்கை வார்த்தைகள் இது. இதற்கு என்ன காரணம்? எல்லை மீறி செல்லும் IPL அணிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன பார்க்கலாம். கால்பந்தில் மட்டுமே பிரபலமாக இருந்த உள்நாட்டு லீக் மற்றும் கிளப் போட்டிகளை கிரிக்கெட்டிலும் அறிமுகப்படுத்தியது IPL தான். இன்று அதனை பார்த்து அனைத்து Cricket வாரியங்களும் உள்ளூர் தொடர்களை நடத்தி வருகின்றன. ஆனால் அதிலும் IPL அணிகளின் ஆதிக்கமே பெரிய அளவில் உள்ளன. இதற்கு காரணம், இந்தியாவில் கிரிக்கெட்டை பார்ப்பதற்கு ரசிகர்களும் அதிகம், முதலீட்டாளர்களும் அதிகம். எனவே IPL உள்ள அணிகளை தங்களது லீகிலும் அணிகளை வாங்க கூறி அதன் மூலம் தொடரை பிரபலப்படுத்த பல நாடுகளும் திட்டமிட்டுள்ளன. இதற்கு பிள்ளையார் சுழி போட்டது தென்னாப்பிரிக்க வாரியம். நஷ்டத்தில் இருந்த அந்த வாரியம் IPL அணிகளின் வருகையால் தற்போது லாபத்தில் இயங்கி வருகிறது. இதனை பார்த்துத்தான் மற்ற வாரியங்களும் இந்திய முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுத்து வருகின்றன. அதன்படி துபாய், அமெரிக்கா, வெஸ்ட் இண்டீஸ் போன்ற நாடுகளின் தொடர்களில் ஏற்கனவே IPL முதலீட்டாளர்கள் நுழைந்து விட்டனர். அடுத்ததாக இங்கிலாந்தில் நடைபெறும் தி 100 தொடரிலும் பங்குகளை வாங்க அழைப்பு வந்திருக்கிறது. அந்த தொடரில் உள்ள ஹாம்ஷயர் கவுண்டி Cricket கிளப்பில் முதலீடு செய்ய டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் உரிமையாளர் முன் வந்துள்ளார். இது அப்படியே Australia வில் நடக்கும் பிக் பேஷுக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத்தான் இயான் செப்பல் அழிவு என்று கூறியுள்ளார். இதை பற்றி பேசியுள்ள அவர், IPL உரிமையாளர்கள் தாங்கள் முதலீடு செய்யும் நாட்டில் உள்ள தலைசிறந்த வீரர்களை ஒப்பந்தம் செய்வார்கள். அதுவும் பல நாடுகளில் தங்களது அணி விளையாடும் போட்டிகளுக்கு செல்ல வேண்டும் என சலுகைகள் கொடுக்கும். இதனால் தாய்நாட்டிற்காக சர்வதேச போட்டிகளை தவிர்ப்பார்கள். இன்னும் சொல்லப்போனால் நீண்டகால ஒப்பந்தத்தால் லீக் போட்டிகளில் விளையாடினால் உடலில் காயங்கள் ஏற்பட்டு சர்வதேச போட்டிகளில் பங்கேற்க முடியாத சூழல் ஏற்பட்டுவிடும். ஒவ்வொரு நாட்டின் Cricket வாரியங்களிலும் பண தேவைகள் இருக்கின்றனதான். இதனை பயன்படுத்திக் கொள்ள நினைக்கும் இந்திய முதலீட்டாளர்கள் பணத்தை வாரி வழங்க தயாராக உள்ளனர். இனி கிரிக்கெட்டின் எதிர்காலம் T20 தொடர்கள் மட்டும்தான் என்றால் அதற்கு ஏற்றாற் போல நீண்ட கால திட்டத்தை ICC தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். போட்டி அட்டவணைகள் ஒரு வருடத்திற்கு முன்பே திட்டமிடப்படலாம். இல்லையெனில் உள்நாட்டு தொடரின் ஒப்பந்தங்களும் ICC நடத்தும் சர்வதேச போட்டிகளுக்கும் இடையே குளறுபடி நீடிக்கும். சிறந்த வீரர்கள் இல்லாமல் Cricket அழிவு பாதையை நோக்கி செல்லும் என கடுமையாக எச்சரித்துள்ளார். IPL தொடரால் தான் ICCயின் முக்கிய தொடர்களில் இந்திய வீரர்கள் சொதப்பி வருகின்றனர் என்ற கருத்து இந்தியாவில் இருந்து வருகிறது. இந்த சூழலில் IPL ஒட்டுமொத்த Cricket வீரர்களும் சொதப்புவார்கள் என முன்னாள் ஜாம்பவான் கூறியிருப்பது சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் உள்ளது.